அழைப்பதில் ஏற்று இந்த பிரஸ் ஷோக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும், டிஜிட்டல் மீடியா அனைத்து வகையான நண்பர்களுக்கும் நன்றி. இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை எந்த அளவுக்கு உங்களால் வெற்றி பெற செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவீங்க. நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
இளைய வாமா எப்படி யார் சார் பண்ணுவாங்க?
அனைவருக்கும் வணக்கம்.
சவுண்டர்
படத்தில் நானும் ரோல் பண்ணியிருக்கேன். மோகன் சார் இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, படத்தை சப்போர்ட் பண்ணுங்க.
ரவி
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது என்னோட இரண்டாவது மூவி. ஸோ எல்லாரும் படம் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ஓகே, பிடிச்சிருக்குமா? நான் பிடிச்சிருக்கு, சூப்பர்.
ஓகே, பார்க்காதவங்க ஆஹ் படம் பாருங்க, எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். And thank you so much.
Kaushik.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் கௌஷிக் ராம். இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு, உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஆஹ் இந்த வாய்ப்பு கொடுத்த டிரெக்டர் விஜய் ஸ்ரீ ஜி அவர்களுக்கும், இந்த வாய்ப்பு கிடைக்க காரணமாக நினைக்கிறேன் சார் நன்றி. எனக்கு கொடுத்த ஸ்பேஸ்க்கு நான் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். I hope you like.
Santhosh.
அவர் தான் தாடி வச்சிருக்காருல, அவர் தாடி தாடி.
ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். ஆஹ் நான் சந்தோஷ் பிரபாகர். இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ மோகன் சார் கூட ஆஹ் நடிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் படம் எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். உங்களோட ரிவ்யூஸ் அண்ட் உங்களோட ஆஹ் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. நன்றி.
பிரசாந்த்.
ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் ரசாந்த் ரவி. இந்த ஹரா மூவி படத்தில் மியூசிக் டைரக்டர் டைரக்ஷன் வாய்ப்பு கொடுத்ததுக்கு விஜய் ஸ்ரீ விஜய் ஸ்ரீஜி சாருக்கு மிக்க நன்றி. ஸோ எல்லாருமே சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் எல்லாருமே ஆஹ், நல்லா லைக் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே படத்தை பார்த்து உங்களோட ஆதரவு கொடுங்க.
விஜய்.
இந்த படம் தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகம் ஃபுல்லாக எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். பதினாலு வருஷம் கழிச்சு மோகன் சார் வந்து ஒரு ரீஎன்ட்ரி. இந்த படம் இன்னைக்கு வந்து மலேசியா வந்து லண்டன், இப்படி உலகம் ஃபுல்லாக ஒரு இரநூறு தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. இதுவே மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தான். இது காமெடி ஒரு சென்டிமெண்ட் தான். அதை த்ரில்லராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இந்த படம் கொஞ்சம் லேட்டாகி இன்னைக்கு வந்தது காரணம் ஒரு சின்ன விபத்து தான். அதை வந்து கடந்து வந்து இந்த படத்தை இன்னைக்கு வந்து எல்லாரும் வெல்லும் நான் வாழ்த்துக்கிறேன்.
ஒரு.